நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடுமையான பதற்றம் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. அதாவது வங்கதேசம் போட்ட அதிரடி உத்தரவுனால இப்போ வங்கதேசத்துடைய இராணுவம் இருக்காங்களே, அவங்க வந்து போருக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஆயுதங்களை வந்து குவிச்சிருக்காங்க. இதனால கடுமையான பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு யார் ஆக மாட்டாங்களோ அவங்க கிட்டே இருந்து வங்கதேசம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுதங்களை வாங்கியிருக்கு. இதனால கொந்தளிச்சிருக்காங்க India அப்படின்னு சொல்லணும். அதை பற்றி இதை லேட்டஸ்டான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக India வந்து கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் தலிபான்களுக்கு ஆதரவாக India வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா India எடுத்த திடீர் முடிவு செம்ம குசியில வந்து அமெரிக்கா இருக்காங்க. அப்படி India எடுத்திருக்கும் அந்த முடிவு என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கதேச ராணுவம் வந்து போருக்கு தயாராகணும் அப்படின்னும் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் இருக்கார்லையா, அவர் வந்து அதிரடி உத்தரவு ஒன்று இப்போ போட்டிருக்கிறாரு. இவர் இந்த உத்தரவு போட்ட உடனேயே அங்கே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சிட்டாகாங் நகர் இருக்குல்லையா, அங்கே வந்து பீரங்கி, ஹெலிகாப்டர், டேங்கிகளை வந்து குவிச்சிட்டு வர்றாங்க வங்கதேசத்துடைய ராணுவம். இது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வச்சு வங்கதேசத்துடைய ராணுவம் வந்து தீவிர போர் பயிற்சியை வந்து ஒத்திகை செஞ்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதன் பின்னணி குறித்த பரபரப்பான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. எப்போ இந்த முகமது யூனிஸ் வந்து இடைக்கால அரசுடைய தலைவராக பொறுப்பேற்றாரோ அப்பையிலேருந்து இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல விரிசல் அடைஞ்சிச்சு, ஒரு மிக மோசமான நிலைக்கு சென்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் இப்பயும் தொடர்ந்துகிட்டே வருது. குறிப்பாக வங்கதேசம் இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா வீரியமாக மோதலை தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் எல்லையில தொடர்ந்து பதற்றம் நிலவிட்டு வருது. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியானால எளிதாக வந்து வங்கதேசத்தை சமாளிக்க முடியும். ஏன் அப்படின்னா நம்முடைய நாட்டுடைய பாதுகாப்பு படையை ஒப்பிடும்போது வங்கதேசத்துடைய பாதுகாப்பு படையை எடுத்துக்கிட்டோம்னா அளவுல ரொம்பவுமே சின்னது. இதனால மோதலோ அல்லது ஒரு போரோ ஏற்பட்டுச்சு அப்படின்னா வங்கதேசத்தை வந்து நம்முடைய நாடு வந்து எளிதாக வந்து ஊதி தள்ளி விடுவாங்க. இருந்தாலும் தன்னுடைய பலம், அதாவது நம்முடைய இந்தியாவுடைய பலம் தெரியாம நம்ம கிட்ட வந்து வங்கதேசம் மோதிட்டு வருது. எதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா பாகிஸ்தானும் China வும் தான். என்ன நடந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில பாகிஸ்தானும் China வும் வங்கதேசத்தை வந்து கொம்பி சீவி விடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இந்தியாவுக்கு எதிரான மோதலுக்கு நடுவே வங்கதேசத்துடைய ராணுவம் வந்து புதிய ராணுவ பயிற்சி வந்து தொடங்கியிருக்காங்க. அதாவது வங்கதேசத்துடைய சிட்டகாங் நகர் இருக்கு இல்லையா, அங்கே வந்து வங்கதேசத்துடைய ராணுவம் வந்து போர் பயிற்சி வந்து தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற பரபரப்பான தகவல் கிடைச்சிருக்கு. வங்கதேசத்துடைய சிட்டாகாங்ல ராணுவம், விமானப்படை, கடற்படை, அதாவது மூன்றுமே முப்படைகளுமே இந்த பயிற்சியை வந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா டேங்கிகள், பீரங்கிகள், ஹெலிகாப்டர்கள் வந்து பயன்படுத்தப்பட்டுட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க.
முதல் கட்டமாக ராஜ்பரி ராணுவ பயிற்சி பகுதியில் 55 இன்ஃபான்ட்ரி டிவிஷன் சார்பில் பயிற்சி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த பயிற்சியில் அந்த நாட்டுடைய ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரும் விமானப்படையுடைய தலைவர் மார்ஷல் ஷஷன் முகமது கான், கடற்படையுடைய தலைவர் அட்மிரல் நஸ்முல் ஹசன் உள்ளிட்டவங்க வந்து பங்கேற்று இருக்காங்க. இவர்களுடைய தலைமையில இந்த போர் பயிற்சி அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. இந்த போர் பயிற்சி அப்படிங்கிறது வங்கதேசத்துக்கு தற்போது நிலவும் பதற்றமான நிலையை வந்து சமாளிக்கிறதுக்கும் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையிலையும் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது தற்போது வங்கதேசத்துடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மியான்மர் நாட்டை மையப்படுத்தி செயல்பட்டு வரும் அரக்கன் ஆர்மி இருக்காங்க இல்லையா, இவங்கனால வங்கதேசத்துக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதே போல நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே மோதல் இருக்கு. இதை சமாளிக்கும் வகையில தான் வங்கதேசம் வந்து ராணுவ பயிற்சியை தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரே ராணுவ பயிற்சியில இந்தியாவையும் தாக்கணும், அரக்கன் ஆர்மி இருக்காங்களே அவங்களையும் வந்து நாங்கள் வந்து சமாளிக்கணும், தாக்கணும் அப்படின்னு இந்த போர் பயிற்சியை தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கதேசம் வந்து தன்னுடைய இராணுவம் உள்பட முப்படைகளையும் பலப்படுத்தும் பணியை வந்து மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இதுக்காக பிற நாடுகள் தேர்ந்து பார்த்தீங்கன்னா ஆயுதம் உள்பட இராணுவ தளவாடங்களை வந்து வாங்குறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. ஃபோர்ஸஸ் கோல் 2030 அப்படிங்கிற பெயர்ல இந்த நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டுட்டு வருவதாக சொல்லப்படுது. இதன் ஒரு பகுதியாக தான் இராணுவம் உள்பட முப்படைகளும் ஆக்டிவாக வைத்துக் கொள்ளும் முனைப்புல இந்த போர் பயிற்சி வந்து மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. இந்த போர் பயிற்சி அப்படிங்கிறது அந்த நாட்டுடைய இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் உத்தரவின் பேர்ல தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னதாக இது தொடர்பாக வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் வந்து இராணுவம் உள்ளிட்ட முப்படைகளுக்கும் முக்கிய உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வங்கதேசம் வந்து எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்முடைய நாட்டுடைய இறையாண்மையை பாதுகாப்பது நமக்கு ரொம்பவுமே மிகவும் முக்கியமானது. அதே போல போர் அப்படின்னு வந்துச்சுன்னா எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெறுவதற்கு நாம வந்து தயாராக இருக்கணும். ஒரு விளையாட்டுல வெற்றி பெற பயிற்சி எவ்வளவு முக்கியமோ அதே போலதான் போர்ல வெல்வதற்கும் பயிற்சி அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். அதனால நாம போருக்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு முகமது யூனிஸ் அவர்கள் வந்து ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருந்தாரு. இவருடைய உத்தரவின் பேர்ல தான் இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா முப்படைகளும் தயாராகி போர் பயிற்சியை தீவிரமாக செஞ்சுட்டு வர்றாங்க. இதை கண்டு இப்போ இன்னொரு பக்கம் இந்தியாவும் அலர்ட் ஆகியிருக்காங்க. சின்ன நாடு தானே, கத்துக்குட்டி தானே அப்படின்னு சொல்லி நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு India வந்து நம்முடைய இராணுவத்தினருக்கும் அதிரடி உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. என்ன நடந்தாலும் நாம வந்து ஒருபோதும் யாரையும் உள்ள விட்டுறக்கூடாது, நம்முடைய எல்லைக்குள்ள வந்து யாரும் வந்து கால் வைக்கக்கூடாது, அவங்களுக்கு முதல்ல வார்னிங் கொடுங்க, அதுக்கப்புறமா நம்முடைய ஸ்டைலில் வந்து பதிலடியை கொடுங்க அப்படின்னு நம்முடைய இராணுவத்தினருக்கு வந்து அனைத்து தலைவர்களுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால என்ன நேரத்தில் என்ன நடந்தாலும் நம்முடைய இராணுவத்தினர் அதை சமாளிக்கிறதுக்கு திறம்பட செயல்படுறதுக்கு வந்து நம்முடைய எல்லையில வந்து தீவிரமாக கண்காணிச்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். இதே போல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்கிட்ட வந்து ராணுவ தளவாடங்களை வாங்குது வங்கதேசம். மோதலுக்கு நடுவே நம்முடைய நாட்டை வந்து குறிவைக்கும் வகையில பாகிஸ்தான் ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் ஏவுகணை வாங்க வங்கதேசம் முடிவு செஞ்சிருக்கு. அதாவது பாகிஸ்தான் கூட சேர்ந்து இந்தியாவை குறிவச்சு இன்னொரு சதி திட்டத்தில் வங்கதேசம் ஈடுபட்டுள்ளதாக திடுக்கிட வைக்கும் தகவல் கிடைச்சிருக்கு.
என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் ஏவுகணையை வாங்க முடிவு செஞ்சு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்தலி SRBM அப்படிங்கிற ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் ஏவுகணையை வந்து வாங்குறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. இது வந்து பாகிஸ்தான்கிட்ட இந்த அப்தலி SRBM அப்படிங்கிற ஏவுகணை வந்து இருக்கு. இந்த ஏவுகணையை தான் நாங்கள் வாங்க போறோம் அப்படின்னு வங்கதேசம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து IDRW அப்படின்னு சொல்லப்படுகிற இந்தியன் டிஃபென்ஸ் ரிசர்ச் விங் அப்படிங்கிற அமைப்பு வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான்கிட்ட வந்து வங்கதேசம் வந்து ஆயுதத்தை வாங்க போகுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த தகவலை வந்து இந்த IDRW அப்படிங்கிற அமைப்பு வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. இது பத்தி IDRW வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தானுடைய அப்தாலி SRBM ஏவுகணை அப்படிங்கிறது 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்டது. இதனால 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இலக்கை தாக்கி அழிக்க முடியும். பாகிஸ்தான் வந்து இந்த ஏவுகணையை வங்கதேசத்துக்கு வழங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் இதன் பின்னணியில வந்து இரண்டு முக்கியமான காரணம் வந்து இருக்கு. ஒன்னு வந்து வங்கதேசத்துல பாகிஸ்தான் தன்னுடைய உறவை பலப்படுத்த விரும்புது. ரெண்டாவது, நம் நாட்டுடன் பாகிஸ்தானை போல வங்கதேசமும் மோதிட்டு வருது. இதனால பாகிஸ்தான் இந்த ஏவுகணையை வழங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த ஏவுகணையை வழங்குறது மூலமாக அது பாகிஸ்தானுக்கு எந்த வகையிலையும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னா இந்த ஏவுகணை குறுகிய தூரம் மட்டும்தான் சென்று தாக்க முடியும். அப்படி பார்த்தோம்னா இந்த ஏவுகணையை பயன்படுத்தி பாகிஸ்தானை குறிவைக்கவே முடியாது. மாறாக இந்திய மாநிலங்களை நோக்கி குறிவைக்க முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த அப்தாலி SRBM ஏவுகணை மூலம் வங்கதேசம் வந்து வடகிழக்கு மாநிலம் மற்றும் மேற்கு வங்க மாநிலத்துடைய முக்கிய நகரங்களை வந்து குறிவைத்து தாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் வச்சிருக்கும் இந்த அப்தாலி SRBM short range ballistic ஏவுகணை அப்படிங்கிறது அந்த நாட்டுடைய அரசு அமைப்பான ஸ்பேஸ் ரிசர்ச் கமிஷன் மூலம் உருவாக்கப்பட்டது. இரு நாடுகள் இடையிலான மோதலின் உடனடியாக பதிலடி கொடுக்கும் நோக்கத்துல இந்த ஏவுகணையை பாகிஸ்தான் வந்து தயாரிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதே வேளையில பாகிஸ்தானுக்கு கடுமையான பதிலடியை India வந்து கொடுத்திருக்காங்க. தாலிபான்களுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் மேல ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, இதுக்கு India வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. இது தொடர்பாக நம்முடைய மத்திய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆப்கானிஸ்தான் மாகாணத்துல பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல்ல பெண்களும் குழந்தைகளும் உயிரிழந்து இருக்கிறது கவலையை ஏற்படுத்தியிருக்கு. அப்பாவி மக்கள் மேல குறிவச்சு தாக்குவது எந்த விதத்திலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படிங்கிறத நாங்க கடுமையான கண்டனத்தோட பாகிஸ்தானுக்கு தெரிவிச்சுக்கிறோம். சொந்த தவறுகளை மறைக்கிறதுக்கு அண்டை நாடுகள் மேல பழி போடுவது பாகிஸ்தானுடைய பழைய நடைமுறை. இந்த விவகாரத்துல ஆப்கானிஸ்தான் செய்தி தொடர்பாளருடைய பதிலை நாங்க வந்து கவனத்துல கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுடைய கைபர் பக்துன்வா மாகாணம் மற்றும் ஆப்கானிஸ்தானுடைய கோஸ்ட் மாகாணத்தை பிரிக்கும் எல்லையில கனரக ஆயுதங்களை கொண்டு இரு நாடுகளும் சண்டையிட்டதாக பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, India எடுத்த திடீர் முடிவு. அதாவது நாங்க டாலர்ல தான் வர்த்தகம் செய்ய விரும்புறோம், பிரிக்ஸ் கரன்சி கொண்டு வர்றதுல எங்களுக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி பிரிக்ஸ் நாடுகளுக்கு India வந்து தகவல் ஒன்று அனுப்பியிருக்காங்களாம். அதிகாரப்பூர்வமற்ற ஆலோசனைகள்ல பிரிக்ஸ் நாடுகளிடம் India வந்து இந்த தகவலை தெரிவித்ததாக சொல்லப்படுது.
இந்தியாவுடைய இந்த முடிவு அமெரிக்காவுக்கு சாதகமாக மாறி இருக்கு. டாலர் வர்த்தகத்தை எதிர்க்கும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளுக்கு இந்தியாவுடைய இந்த முடிவு வந்து அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருப்பதாக சொல்லப்படுது. அமெரிக்க டாலருக்கு போட்டியாக புதிய கரன்சியை தொடங்குறதுக்கு எந்த முடிவுமே எடுக்கப்படல. பிரிக்ஸ் கரன்சி கொண்டுட்டு வரும் திட்டம் எல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சமீபத்தில் கூட கத்தார்ல நடந்த தோஹா போரம் மாநாட்டில் கலந்து கொள்ள சென்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. இப்போது அதிகாரப்பூர்வமற்ற ஆலோசனைகள்ல பிரிக்ஸ் நாடுகளிடம் India வந்து இந்த தகவலை தெரிவித்ததாக சொல்லப்படுது. சமீபத்தில் India உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கடுமையான எச்சரிக்கை ஒன்று விடுத்திருந்தாரு. அதாவது பிரிக்ஸ் குழு எல்லாம் தனியாக நாணயம் ஒன்றை உருவாக்க பார்த்ததா அமெரிக்கா வந்து வேடிக்கை பார்த்த காலம்லாம் போயிருச்சு. பிரிக்ஸ் நாடுகள் புதியதாக நாணயம் எதையும் உருவாக்கக்கூடாது, இல்லை அப்படின்னா ஏற்கனவே இருக்கும் வேறு நாட்டு நாணயத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. மேலும் அமெரிக்க டாலரை மட்டுமே இவங்க பயன்படுத்தணும், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு 100% கூடுதல் வரி வந்து விதிக்கப்படும். அமெரிக்காவில் அவங்க தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்யும் முடிவை கைவிட்டு விடலாம். வேற யாராவது ஏமாளி கிடைச்சாங்கன்னா அவங்க கிட்ட அவங்க வந்து போய் வியாபாரம் செய்யட்டும். பிரிக்ஸ் நாடுகள் வந்து சர்வதேச வியாபாரத்துல டாலரை தவிர வேற எதையுமே பயன்படுத்தக்கூடாது. டாலர் வேண்டாம் அப்படின்னா அமெரிக்கா கூட உங்களுக்கு உள்ள உறவையும் துண்டித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் அமெரிக்க டாலருக்கு போட்டியாக புதிய கரன்சியை தொடங்குறதுக்கு எந்த முடிவும் எடுக்கப்படல. பிரிக்ஸ் நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நல்ல உறவு இருக்கு. முதல் முறை ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி நடந்த போதும் அவர்களுடன் எங்களுக்கு மிகவும் உறுதியான உறவு இருந்துச்சு. எங்கள் இரண்டு தரப்புக்கும் இடையே சில பிரச்சனைகள் இருந்துச்சு, ஆனாலும் பெரிய அளவுல மோதல் இல்லை. ட்ரம்ப்புக்கு கீழே தான் குவாடு மீண்டும் வந்து தொடங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நினைவுல கொள்ள வேண்டும் அப்படின்னு India சார்பாக சொல்லப்படுது. அதனால பிரிக்ஸ் கரன்சியை கொண்டுட்டு வரும் திட்டம் எல்லாம் எதுவுமே இல்லை. அப்படி நாங்க வந்து எதையுமே ஆலோசனை செய்யல. பிரதமர் Modi அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையே தனிப்பட்ட உறவு இருக்கு. டாலரை எதிர்க்கவோ அல்லது துறக்கவோ India வந்து ஒருபோதும் விரும்பல. இப்போது பிரிக்ஸ் நாணயம் வேண்டும் அப்படிங்கிற திட்டம் எதுவும் இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னும் அதை பத்தி நாங்கள் விவாதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி தகவல் கிடைச்சிருக்கு. இதை கண்டு அமெரிக்கா வந்து செம்ம குசியில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும், அதாவது ட்ரம்ப் அவர்களுக்கும் இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. அதனால இந்த உறவை India வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து விட்டுவிட மாட்டாங்க அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் India இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுது. India எடுத்திருக்கும் இந்த முடிவை ரஷ்யா வந்து பெரிய அளவில் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ரஷ்யா புரிந்து கொள்வாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.